உடற்பயிற்சி கூடத்தில் பணம் கையாடல் செய்த வழக்கில் 10 மாதம் தலைமறைவாக இருந்த குற்றவாளி கைது. சென்னை நங்கநல்லூரை சேர்ந்த மருத்துவர் பிரகாஷ், இவர் அப்பகுதியில் உள்ள பாலாஜிநகர் பிரதான சாலையில் உடற்பயிற்சி கூடம் நடத்தி வருகிறார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு கோவிலம்பாக்கத்தை சேர்ந்த மதன்குமார் என்பவர் தனது சகோதரர் அருண்குமார் என்பவருடன் சேர்ந்து ஒர்க்கிங் பார்ட்னராக உடற்பயிற்சி கூடம் நடத்துவதாக கூறி இணைந்தார். அடுத்த சில நாட்களில் புழுதிவாக்கத்தை சேர்ந்த சுதீஷ், உள்ளகரத்தை சேர்ந்த கார்த்திகேயன் ஆகிய நபர்களை சேர்த்துக் கொண்ட மதன் முதல் மாதம் மட்டும் 5 லட்சம் ரூபாயை லாபமாக வந்ததாக கொடுத்துவிட்டு அடுத்த மாதத்தில் இருந்து எவ்வித லாப பணத்தையும் கொடுக்காமல் அவர்களது பெயரில் ஜிம் பெயரில் வங்கி கணக்கு துவங்கி ஸ்வைபிங் மிஷின் வாயிலாக பணத்தை கையாடல் செய்ய துவங்கினார். ஒரு கட்டத்தில் உடற்பயிற்சி கூடம் நஷ்டத்தில் இயங்குவதாக கூறி மருத்துவர் பிரகாஷிடமே பணம் கேட்க துவங்கினர். இதனால் அதிர்ச்சியடைந்த பிரகாஷ் அவர்களை தீவிரமாக கண்காணிக்க துவங்கினார். இதில் நால்வரும் 40 லட்சம் ரூபாய் பணத்தை கையாடல் செய்தது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை உடற்பயிற்சி கூடத்திலிருந்து வெளியேற கூறினார். ஆனால் அவர்களோ 30 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தால்தான் செல்வோம் என கூறி வெளியேற மறுத்தனர். இதுகுறித்த புகாரின்படி பழவந்தாங்கல் போலீசார் கடந்த ஆண்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் பணம் கையாடல் செய்தது உறுதியானது. இதையடுத்து கடந்த மே மாதம் மதன்குமார், சுதீஷ் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோரை கைது செய்த நீதிமன்ற உத்தரவுப்படி சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட அருண்குமார் முன்ஜாமீன் கோரி விண்ணப்பித்து தலைமறைவானார். அவருக்கு முன்ஜாமீன் கிடைக்காத நிலையில் உயர் நீதிமன்றம் அவரை கைது செய்து உத்தரவிட்டிருந்தது. இதையடுத்து பழவந்தாங்கல் ஆய்வாளர் விமல் தலைமையில் தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இந்நிலையில் பெங்களூரில் தலைமறைவாக இருந்த அருண்குமார் தேர்வு ஒன்றை எழுதுவதற்காக நேற்று முன்தினம் சென்னை வந்துள்ளதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரை கோவிலம்பாக்கத்தில் வைத்து கைது செய்தனர். பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.